ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராமனுடைய திருநாமம் அமிர்தமான நாமம். அமுதத்தை சாப்பிட்டால் என்னென்ன பயன்களெல்லாம் கிட்டும், அவற்றை காட்டிலும் மிகச் சிறந்த பயன்கள் ராமநாமத்தை சொல்லுவதால் ஏற்படும். வால்மீகி திருடனாகவே இருந்தாலும் அவரையும் திருத்தி மிகச்சிறந்த பக்தனாக்கின பெருமை ஸ்ரீராம நாமத்துக்கே உள்ளது. நம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் அது சிறப்பு ஏற்படுத்தும். ஒரு ஆனந்தமான குடும்பம், மகிழ்ச்சி ததும்பக்கூடிய மனோபாவம், இதெல்லாமே ராமனோடையே சேர்ந்தது. சீதையும் ராமனும் சேர்ந்து புன்னகையே பூத்து கொண்டு அருட்பார்வையோடே பல திவ்யதேசங்களிலும் எழுந்துருளி உள்ளார்கள். அவர்களை தரிசிக்க தரிசிக்க நமக்கே ஒரு இனம் புரியாத திருப்தி, பெருமிதம், வாழ்க்கையில் பல நல்லதுகள் நடக்குவது போன்ற நிஜமான ஆனந்தம் அனைத்துமே ஏற்படுகிறது. அந்த வரிசையில் பிரசன்ன ராமர் இன்று நாம் சேவிக்கப் போபவர் எப்போதும் ஆனந்தமாய் பிரசன்னமா இருக்கக்கூடிய ரகுநாத பெருமாள். அற்புதமான திருத்தலம். புதுக்கோட்டையிலிருந்து அரிமழம் என்னும் ஊருக்கு போகும் மார்க்கத்தில் 6வது கிலோமீட்டர் உள்ளது கடையக்குடி என்னும் கிராமம். அங்கேதான் பிரசன்ன ரகுநாத சுவாமி ராமர் எழுந்துருளி உள்ளார். இத்திருக்கோயிலை பற்றி சுவையான வரலாறு உள்ளது. 1828ஆம் ஆண்டு இது ஸ்தாபிக்கப்பட்டது. புதுக்கோட்டை சமஸ்தானத்து ரகுநாத தொண்டைமான் அவரால் தான் இக்கோயில் எழுப்பப்பட்டது. அவருக்கு பல ஆண்டுகளாக புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தது. தனக்கு மக்கட்பேறு வேணும் என்று ராமனிடத்தே வேண்டினார். ராமன் அருளாலேயே பெற்றார். அதனால் தான் தன் நன்னியை தெரிவிக்கும் வகையில் இங்கு அழகான திருக்கோயிலை எழுப்பியுள்ளார்.
எப்போதும் சொல்லுவதுண்டு, மக்கட்பேறு வேணுமானால் ராம மந்திரத்தை சொல்ல வேண்டும், செல்வம் வேணுமானால் கோபால மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஆனால் கேட்கும் போது நமக்கே வினோதமாக இருக்கும். ராமன் சக்கரவர்த்தி, அப்ப செல்வம் வேணுமானால் சக்கரவர்த்தியினிடத்தில் கேட்க வேண்டும். ராமன் எத்தனையோ கல்யாணம் பண்ணி கொண்டவரா, ஒரு மனைவி, அதிலும் ரெண்டே குழந்தைகள். ஆனால் அவரிடத்துலதான் குழந்தை பேருக்கு பிரார்த்திக்கணும்னு சொல்றார்கள். அதே கண்ணனிடத்துல போனால் உண்மையிலேயே பகு குடும்பி, நிறைய மனைவியர், நிறைய குழந்தைகள். ஆனா மக்கட்பேருக்கு அவரிடத்தில் செல்ல வேண்டாம், சொத்துக்கு செல்ல வேண்டும். அவரானால் பட்டாபிஷேகத்தையே இழந்த குலத்தில் பிறந்தவர். இப்படித்தான் பெரியோர்கள் வரையறுத்து வைத்திருக்கிறார்கள். கோயிலை அடைகிறோம். அழகான சூழ்நிலை. 1828க்கு பின் 2009 சம்பிரோக்ஷணம் குடமுழுக்கு நடந்துள்ளது. முதலில் பலிபீடம், அருகேயே துவஜஸ்தம்பம், கருடக்கொடியை தரிசிக்கிறோம். அடுத்து கருடனே எழுந்தருளி உள்ளார். பகவானை நோக்கி கிங்கராய், எப்போது என் செய்வோம் என் செய்வோம் என்று தன் சிறகுகளை அடித்துக்கொண்டே கருடனுடைய சேவை, அவரையும் சேவித்துக் கொண்டோம். இத்திருக்கோயிலில் நிறைய மூர்த்திகள் எழுந்தருளி உள்ளார்கள். அவர்களையெல்லாம் அடுத்த நாள் சந்திக்கும் போது தரிசிப்போம். இப்போது குரங்குகள் உற்சாகத்தோடே ராமனுடைய ஆணையின் பேரில் சுக்கிரீவனும் ஹனுமானும் வழி நடத்த மலைகளையும் மரங்களையும் பெயர்த்து கொண்டு வந்து கடலின் மேல் அணை கட்டுகிறார்கள். அந்த சர்க்கத்தில் தான் உள்ளோம். இப்போது யுத்த காண்டத்தில் 22வது சர்க்கத்தில் இருக்கிறோம். சமுத்திரராஜனிடத்திலே ராமன் சரணாகதி செய்தார். அவரும் வழிவிட சம்மதித்தார். நலன் நன்கு அணை கட்ட தெரிந்தவன். அவர் தொட்டு கொடுக்கும் கற்களெல்லாம் மிதக்கும் என்று கூறினார். அப்படியே மிதந்தது. நீ கூட சமீபத்தில் சில புகைப்படங்களை பார்த்திருக்கலாம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாசா அப்படிங்கிற பெரிய ஆராய்ச்சி கழகம், அவர்கள் புகைப்படம் வெளியிட்டார்கள். இதோ ராமேஸ்வரத்திலிருந்து ஒரு அழகான கற்பாறை வடிவம், ஒழுங்காக அமைக்கப்பட்ட வடிவம் தெரிகிறது. இது அந்த நாளில் கட்டப்பட்ட பாலமாக இருக்கலாம். அவர்களாலும் இருக்கிறது என்று எப்போதுமே விஞ்ஞான கழகம் கூறாது. ஆனால் அதை போல ஒரு அமைப்பு இருக்கிறது, அது வெறுமனே இப்ப செய்யப்பட்ட அமைப்பாக இருக்க முடியாது என்பதளவுக்குத்தான் ஆராய்ச்சியாளர் கூறுவார்கள்.
நம்மிடத்திலோ இதிகாசங்கள் உள்ளன, அவர்களோ அந்த புகைப்படத்தையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அது விண்வெளிக்கோளிலிருந்தே தெரிகிறது. அப்பன்னா அது எவ்வளவு பொருத்தம்? பல கணக்கு பாடங்களை நாம் நிரூபித்துக் கொண்டு வரும்போது ஒரு கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அதை வரிசையா இதுதான் இந்த தியரம் அப்படின்னு நாம நிரூபிக்கும் போது அதுல ஒரு முறை உண்டு. LHS is equal to RHS அப்படின்னு மேத்தமேட்டிக்ஸ்ல போடுவார்கள். அப்படின்னா left hand side equal to right hand side. இந்த பக்கமா ஒண்ணு போட்டுன்னு வரணும், மேத்ஸ் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டு வரணும், இன்னொரு முறையில சால்வ் பண்ணிட்டு வரணும். இந்த ரெண்டும் ஈக்குவலா இருக்குன்னால் இந்த ப்ராப்ளம் இந்த தியரியை இப்படித்தான் நிரூபிப்போம் அப்படின்னு சொல்லுவார்கள். அது ஒரு வகை, ஏற்றுக்கொள்ளப்பட்ட வகை. அதே போல ஒரு பக்கத்துல நம்முடைய இதிகாசங்கள் எல்லாம் இங்குதான் கட்டப்பட்டிருக்கிறது, ராமன் எழுப்பி இருக்கிறார் அப்படிங்கிறத தெளிவா சொல்லுகின்றன. பல்லாயிரம் ஆண்டுகளாக, இது இப்ப இல்லை நேத்தி இல்லை, லட்சக்கணக்கான ஆண்டுகளாக. இப்ப நாம படிச்சிருக்கோம், நானும் நீங்களும் உட்காந்து ராமாயணம் படிச்சுட்டு இருக்கோம். கண்டிப்பா 100 வருஷத்துக்கு முன்னாடி படிச்சதுக்கு ரெக்கார்டு இருக்கு. ராமானுஜர் காலம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி அவரும் ராமாயணத்தை கூறுகிறார், ரெக்கார்டு உள்ளது. இன்னும் பல நூறு ஆண்டுகள் சங்கராச்சாரியுடைய காலம், அவரும் ராமாயணத்தை கூறுகிறார், ரெக்கார்டு இருக்கு. சைனாலேருந்து வந்துட்டு போனவா, வெளிநாட்டிலேருந்து வந்துட்டு போனவர்கள் இன்னும் 2000 வருஷத்துக்கு முன்னாடி ரெக்கார்டு இருக்கிறது. கண்ணனை பத்தி பேசும் ஆறாக இருந்தாலும் 5000 வருஷம் பழையது, துவாரகையிலே அதனுடைய ரிமைனிங்ஸ் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லிட்டார்கள். அப்ப கண்ணன் மகாபாரத காலம் குருக்ஷேத்திரத்துல சண்டை நடந்தது, அதெல்லாம் 5000 வருஷம்னு சொன்னால் பாண்டவர்களுடைய கதையிலையா இருக்கட்டும், மகாபாரத கதையிலையா இருக்கட்டும், கீதையிலையா இருக்கட்டும், ராமனை பத்தின மென்ஷன் வருகிறது. ஆக நமக்கு தெரிந்த தெரிந்த காலத்திலிருந்து இதே புத்தகம்தான் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அப்ப அதுக்கு முன்னாடி 50,000 வருஷம், அதுக்கு முன்னாடி 1,00,000 வருஷம், எப்போதும் அதுதான் இருந்திருக்கணும். ஏன்னா நமக்கு தெரிந்து எவ்வளவு நாளா ரெக்கார்டட் ஹிஸ்டரி இருக்கோ அத்தனை ஹிஸ்டரியினுடைய நாள்லையும் ராமாயண புத்தகம் உள்ளது. அதை படித்து கொண்டுதான் வருகிறோம். இங்கு எங்கு பார்த்தாலும் ராமனுடைய கோயில்கள் இருக்கு, அவர் திருவடிப்பட்ட ஓரொரு ஸ்தலமும் இருக்கிறது, அமைப்போடு ராமாயணத்தில் விளக்கப்பட்டுள்ளது. இது இத்தனை ஒரு பக்கம். அந்த ராமாயணம் தான் இதோ கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறது. பல்லாயிரம் ஆண்டுகளா கோடிக்கணக்கான மக்களுடைய நம்பிக்கையும் அதில் தான் உள்ளது. இதெல்லாம் லெப்ட் ஹேண்ட் சைடுன்னு வச்சுங்க, LHS RHS இதோ உள்ள இப்படித்தான் இருக்குங்கிறத நாசால இருந்து போட்டோ வெளியிடுறார்கள். ரெண்டையும் சமன்படுத்தி பார்த்தால் மேத்தமேட்டிக்ஸ் தியரியை சால்வ் பண்ணிடலாம். அப்பதான் அதற்குரிய பதில் நமக்கு கிட்டும். இதுதான் ராம பக்தர்கள் எப்போதும் தங்கள் உள்ளத்துக்குள் வைத்திருக்கும் நம்பிக்கை. அது ஆச்சரியமான கோரிலேட் ஆறுதல். அதை பார்த்து தான் நாம் அர்த்தங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இனி எப்படி அணை கட்டப்பட்டது? வால்மீகி ரொம்ப ஆச்சரியமா சாதிக்கிறார். 22வது சர்க்கத்தில் உள்ளோம்.
ராமன் நலன் மூலமாக ஓரொரு கல்லு பாறையாக அனுப்ப அது வைத்து வைத்து மிதக்க விடப்பட்டது. சமுத்திரம் க்ஷோபயாமாசு நிபதந்த சமந்ததா சூத்ராண்யன்யே பிரகிருண்ணந்தி ஹியாயதாம் சதயோஜனம் நலச்சக்கரே மகாசேதும் மத்தியே நத நதீபதேஹ சததா கிரியதே சேதுஹு வானரைஹி கோர கர்மபிஹி. வானரங்களுக்கெல்லாம் ஒரே உற்சாகம், நமக்கு ராம கைங்கரியம் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. கிடு கிடுன்னு மலை மடு எல்லாத்தையும் பெயர்த்து கொண்டு வந்து சேர்த்தார்கள். முதல் நாள், ரெண்டாம் நாள், மூணாம் நாள், நாலாம் நாள், அஞ்சாம் நாள், 5 நாட்களுக்குள் அணை கட்டு முடிக்கப்பட்டது. சிலானாம் க்ஷிப்யமானானாம் சைலானாம் தத்ர பாத்தியதாம் பபூவ துமல சப்தா ததா தஸ்மின் மகோததௌ கிருதானி பிரதமேனான்ஹா யோஜனானி சதுர்தச. முதல் நாள் 14 யோஜனை தூரத்துக்கு கட்டினார்கள். மொத்தம் 100 யோஜனை. இங்கே இருந்து தான் கல்லு போயாகணும். திடீர்னு கடலுக்கு நடுவுல கல்லு கிடைக்காது. அப்ப இங்கே இருந்து எடுத்து எடுத்துன்னு போய் வைக்கணும். திரும்ப வந்து கரையிலேருந்து கற்களை எடுத்துன்னு போகணும். அப்ப அதுக்கு நேரம் நேரம் கூடும். முதல்ல இருக்கிறச்சே வேகமா கட்டலாம், ஏன்னா பாறை பக்கத்துல பக்கத்துல கிடைக்கும். தள்ளி போக தள்ளி போக பின்னாடி இருக்கிற வானரர்கள் பாறை எடுத்து பாஸ் ஆன் பண்ணணும். கைக்கு கைக்கு பாஸ் பண்ணிட்டு போய் தான் அங்க கட்டியாக வேண்டும். ரெண்டாவது நாள் த்விதீயேன ததைவான்ஹா யோஜனானி து விம்சதி. ரெண்டாவது நாள் 20 யோஜனை, மூணாவது நாள் 21, நாலாவது நாள் 22, அஞ்சாவது நாள் 23, கூட்டினா 100. 14, 20, 21, 22, 23 என்று கிடுகிடுன்னு கட்டி கொண்டு போனார்கள். யோஜனானி மகாவேகைஹி கிருதானி துவரிதைஸ்ததா பஞ்சமேன ததாச்சான்ஹா பிளவகைஹி க்ஷிப்ரகாரிபிஹி. வெகு வேகமா வியாபரிக்கக்கூடிய குரங்குகள், ரொம்ப உற்சாகம் வேறே. அதை பத்தி தான் தொண்டரடிப்பொடியாழ்வார் சாதிக்கிறார். குரங்குகள் மலையை நோக்க குளித்து தாம் புரண்டிட்டோடி தரங்கலியில் அடைக்கலுத்த சலமிலா அணிலம் போலேன். அந்த அணில்களுக்கும் குரங்குகளுக்கு இருந்த பக்தி கூட என்னிடத்தில் இல்லையே. குரங்குகள் மலையை நோக்க, நிறைய குரங்குகள் சேர்த்து ஒரு மலையை தூக்கின்றாலாம். என் சக்தி குறவுன்னால் இல்ல, குரங்குகள் நிறைய இருக்கா, மலைகள் குறைவா இருக்கு. அதனால ஒரு குரங்குக்கு பல மலைகளை தூக்க முடியும். அங்க இல்ல, மலை ஷார்ட் சப்ளை போடு. அதனாலே பல பல குரங்குகள் சேர்ந்து ஒரு ஒரு மலையை தூக்கிட்டு தான் குரங்குகள் மலையை நோக்க. ஏன் ஒரு குரங்கு தூக்கினுட்டு இன்னொரு குரங்கு வெறுமை இருக்கக்கூடாதானால் எல்லாருக்கும் ராம கைங்கரியம் வேணும் இல்லையோ, அந்த ஆசை எல்லாருக்கும். இப்போ ஒரு ஊசி எங்கேயோ விழுந்துடுத்து. ஆச்சாரியன் குரு 4 சிஷ்யால தேடிட்டு வர சொன்னார். ஊசியை தேடி கண்டுபிடிச்சிட்டா. ஒருத்தன் கொண்டு போய் கொடுக்கணுமோ இல்லையோ, 4 பேருக்கும் குருவோட கைங்கரியம் வேணும்னு ஆசை. அதனால ஒரு பெரிய மரத்தை எடுத்துன்னு வந்தான். ஊசி அதுல குத்தினான். 4 பேரா மரத்தை தூக்கிட்டு போய் குரு முன்னாடி போட்டான்.
கடைசியில மரம் கீழே விழுந்த வேகத்துல ஊசியை காணும். ஏன்னா 4 பேருக்கும் குருவனுடைய கைங்கரியம் வேணுமா, அதனால ஊசியை மரத்துல குத்தின்னு போனார்னா எல்லாமே கீழே விழுந்துடுத்து. பரிவுக்காக சொல்ல வந்தேன். இப்போ குரங்குகள் மலையை நூக்க பல பல குரங்கு சேர்த்து ஓரொரு மலையை அப்படியே தலைக்கு மேல தலைக்கு மேல தள்ளிண்டே போறது. மலையை நூக்க குளித்து தாம் புரண்டிட்டோடி. பக்கத்துல அணில்கள்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. கட்டடக்கலையே குரங்குகளுக்கு ஒழுங்கா தெரியல. ஒரு அணில் சொல்லித்தான், கல்லு கல்லா கொண்டு போய் வச்சா கட்டடம் கட்ட முடியுமா? நடுவுல பூச்சி பூசினா தானே கட்டட வேலை ஒழுங்கா இருக்கும். அது தெரியாம என்னமோ மெதுவா பண்ணிட்டு இருக்கார்களே. காலை உணவு ராமன் இக்கரையில முடிச்சுட்டா மதிய உணவுக்குள்ள லங்கைக்கு போய் சேர வேண்டாமோ? இந்த வேகமே ஹனுமாருக்கு தெரியவே இல்லையே. இதை சொல்றது ஒரு அணில். அணில் ஹனுமார நினைச்சிருந்து இவருக்கு என்ன வேகமே போறல, ஒழுங்கா கட்ட மாட்டேங்கிறார், ராமனுக்கு ஆகாரத்தை பத்தின கவலையே வாழ்க்கெல்லாம் இல்ல போல் இருக்கே என்ன நினைச்சிருந்து நிமிர்ந்து நின்று ஒரு அணில் கேட்டுது, உங்களுக்கு ஒழுங்கா கட்ட தெரியல, நாங்க இப்ப பூச்சி பூசுறோம் பாருங்க அப்படின்னு தண்ணீர்ல போய் உடம்ப நினைச்சிருந்து மணல்ல போய் உடம்ப புரட்டி மண்ணெல்லாத்தையும் ஒட்டி கொண்டு நேர ஓடி போய் கல்லு வைக்கிற இடத்துல தங்க உடம்ப சிலிர்க்கிறதாம். மண்ணெல்லாம் உதிருமா, அந்த மண்ணு கலவையா அதை பிடிச்சுக்குமா, இதனாலதான் பாலமே கட்டப்பட்டிருக்குன்னு அணில்கள் நினைச்சுக்கிறதாம். இது எங்கேயா நடக்கக்கூடிய விஷயமா? ஆனா அத்தனை ஆசையோட அணில் பண்றது. அப்ப ஒரு அணில் கேட்கறது, ஆஞ்சநேயரே நாங்க சொல்றபடி நீர் ஒழுங்கா கட்டணும். ஹனுமார் கேட்கிறார், நான் சொல்றபடி நீ கேட்கணுமா, நீ சொல்றபடி நான் கேட்கணுமா? யாரு பூச்சு பூசுறார்களோ அவர்கள் தானே மேஸ்திரி, யாரு கல் அடுக்கிறாளோ அவ தானே சித்தாள். மேஸ்திரி சொன்னபடி தானே சித்தாள் கேட்கணும். இப்ப நான் தானே பூச்சி பூசுறேன், நான் தான் மேஸ்திரி, நீங்க தானே கல் எடுக்கிறீர்கள், அப்ப நீங்க தான் சித்தாள், நாங்க சொல்றபடி கேளுங்க அப்படின்னு அணில் சொல்லி ஹனுமானுக்கு ரொம்பவே ஆச்சரியம், மிகவும் சந்தோஷம். இப்படித்தானே ஒத்தருக்கொத்தர் கைங்கரியத்தில் ஈடுபட வேண்டும். அது அணில்களா குட்டிகளா தெரியுமா தெரியாதா எதை பத்தியும் அவருக்கு கவலை இல்லை. நாம தானா கைங்கரியம் பண்றவா? நான் இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போய் 100 யோஜனை கடலை தாவி செய்ததும் கைங்கரியம், இந்த அணில் உடம்ப புரட்டுறதும் கைங்கரியம், ரெண்டும் ராமனுக்கு சமந்தான் என்ன ஆனந்தமா அணை கட்டி முடித்தார்கள். ராமன் அணையில் பிரயாணிக்கிறார். காண்போம்.